நாம் உணவாக உட்கொள்ளும் பொழுது நல்ல மனநிலையில் சந்தோஷமாக இருந்தால் நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு அமிர்தமாக சுவைமிக்கதாக நல்ல மனமுடன் கூடியதாக இருக்கும். நம் நாவிலும் நல்ல உணர்ச்சிகள் சுவைகள் அது தெரிய வரும். ஆக மனதிற்கும் ஆனந்தமாக இருக்கும், நம் உடலும் மகிழ்ச்சி வரும். இதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் அதே சமயத்தில் மனதிலே கலக்கமோ கஷ்டமோ அல்லது சங்கடத்தோடு நாம் இருக்கப்படும் பொழுது நாம் சாப்பிடக்கூடிய ஆகாரம் சுவையாக சுவைமிக்கதாக இருந்தாலும் கூட, ஆனால் உடலும் மனமும் சங்கடத்தில் இருக்கும் பொழுது அந்த சுவையை நம் நாவினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஈர்க்க முடியவில்லை, அறிய முடியவில்லை. நம் மனமும் பாதிக்கப்படுகின்றது, நம் உடலும் பாதிக்கப்படுகின்றது. ஆனால் சுவைமிக்க உணவாக இருந்தாலும் கூட மனநிலையை பொறுத்து தான் இந்த உடலிலே ஆகாரம் செல்லுகின்றது. ஆன்மாவுக்கும் இந்த நிலை ஆகின்றது. ஆக ஒவ்வொருவரும் சுவாச நிலையும் என்ன நிலையில் கொண்டுதான் நாம் எடுப்பதை இந்த உயிர் இயக்கி அதன் வழிதான் வாழுகின்றோம். ஆக ஒரு சமையல் செய்யும் பொழுதோ ஒரு வேலை செய்யும் பொழுதோ அதற்குண்டான பக்குவம் அதற்குண்டான பதம் சரியான நிலையில் இருந்தால்தான் அந்த பொருள் சீராக வரும். சமையல் செய்தால் சமையலிலும் சுவை வரும். அது அதற்கென்று ஒரு பதம் இருக்கின்றதல்லவா? அந்த பதம் அறிந்து நாம் செயல்பட்டால் அது முழுமையடைகின்றது. ஆக புற பொருளை உருவாக்குவதற்கும் சமையல் செய்து சமையலை நாம் முழுமையாக்குவதற்கும் அந்த பதம் எப்படி அவசியமோ, அந்த பக்குவம் எப்படி தேவையோ, அதுபோல இந்த உடல், மனித உடல் என்னும் இந்த கூட்டை நம்முடைய உள்ளத்தினாலும் சுவாசத்தினாலும் இந்த உடலுக்கு பதமறிந்து பக்குவம் அறிந்து கோபமோ சந்தோஷமோ அல்லது மாறுபட்ட எத்தகைய குணங்கள் அடிப்படைகளாக இருந்தாலும் அதை சமப்படுத்தி நம்மையே நாம் பக்குவப்படுத்தி நம் உடலையே பக்குவப்படுத்தி பதமாக அதை நாம் சீராக்கும் நிலையில் கொண்டு நம் ஆன்மாவை உயிரான்மாவை ஈஸ்வரா ஈஸ்வரா குருதேவா என்று வணங்கி நம்மை நாம் பதப்படுத்தி வாழ்ந்திட வேண்டும் என்று ஈஸ்வர பற்ற இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார்கள். நம்மை சுற்றி எத்தனையோ பல கோடி அணுக்கள் உண்டு. அவைகளுடைய உந்துதலுக்கெல்லாம் நாம் அடிபணிந்து வாழ்ந்திட வேண்டியதில்லை, வாழ்ந்திடக்கூடாது. ஆக நாம் நாம் அடிபணிய வேண்டியது நம்முடைய உயிரான ஈசனுக்குத்தான். அதாவது நமக்கு நாமே தான் அடிபணிந்து வாழ வேண்டும். நாம் எடுக்கும் சுவாச நிலைகள் எல்லாமே எந்தெந்த நிலையில் எடுக்கின்றோமோ, எந்த அடிப்படையில் எண்ணி எடுக்கின்றோமோ, எந்த குணாதிசயங்களாக வருகின்றதோ அதற்கொப்பதான் நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி அமைகிறது என்பதை உணர்ந்து பக்குவம் கொண்டு சமமான நிலையில் நாம் வாழ வேண்டும்.
ஆக இந்த பாடத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு இதில் இருக்கக்கூடிய பேருண்மைகளை சிந்தித்து இதற்கு முன் நமக்கு உபதேசித்த எத்தனை ஞானிகள் மகரிஷி உணர்வுகளை அவர்கள் காட்டிய நிலைகளை வழியிலே ஏற்றுக்கொண்டு உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணம் கொண்டு பதமுடன் பக்குவ நிலை கொண்டு வாழ்ந்திடுங்கள். ஆக நாம் வேறல்ல, இந்த உலகமும் வேறல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்களும் வேறல்ல. அந்த சக்தியின் அருளில், அதாவது படைக்கப்பட்ட அந்த படைக்கக்கூடிய சக்தியினுடைய அருளிலே உருளும் இந்த உலகத்தில் உள்ள சகலமுமே எல்லோருமே எல்லோருக்கும் ஒரே சொந்தம்தான். இதிலிருந்து நம்மை நாம் பிரித்து தனித்து வாழ வேண்டியதில்லை. ஆக நம்முள் கலந்ததுதான் சகலமுமே. அதாவது நமக்குள் எல்லாமே கலந்திருக்கின்றது. அதே சமயத்தில் அந்த எல்லாவற்றிலுமே நாமும் கலந்துதான் இருக்கின்றோம். ஆக நான் என்ற தனி நிலை இல்லாத நாம், நான் என்ற தனி நிலை இல்லாத நாம் இந்த உருளுகின்ற உலகுடன் உலகத்தோடு சுழன்று நாம் பெறக்கூடிய அந்த மகரிஷியின் அருள் சக்திகளை இழுத்து கவர்ந்து அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகளை நாம் வாழ்ந்திடுவோம். அந்த மகரிஷியின் அருள் சக்தி இந்த உலகம் முழுவதும் படர வேண்டும் என்று உலகில் வாழும் அனைத்து நிலைகளுக்கும் இது கிடைக்க வேண்டும். மகரிஷியின் அருள் உணர்வுகள் இந்த உலகிலே செயல்பட வேண்டும். மகரிஷியினுடைய அருளாற்றல்கள் இந்த உலகம் முழுவதும் படர்ந்து உலக மக்களுக்கு அனைத்துக்கும் அந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று பேரன்பு கொண்டு நம் மனதை அழகுபடுத்தி நம் எண்ணங்களை தூய்மைப்படுத்தி அன்பு கொண்டே பேரன்பு கொண்டே மகரிஷிகளுடைய ஞானிகளுடைய சக்தி இங்கே படர்ந்து எல்லோருமே ஒரே சொந்தம் என்ற நிலையில் நாம் அனைவருடன் இணைந்து ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமைப்பாக மகரிஷியின் அல்வட்டத்திலே நாமும் வாழ்வோம். மற்றவர்களை அங்கே அழைத்துச் சென்று மகரிஷியின் அல்வட்டத்திலே அனைவரையும் இணையச் செய்வோம். அனைவருமே மகரிஷியின் அல்வட்டத்திலே என்றும் மகிழ்ந்து வாழ்வோம் என்பதை ஈஸ்வரப்பற்று அங்கே இங்கே நாம் வேறல்ல, இந்த உலகம் வேறல்ல, மகரிஷிகள் வேறல்ல, ஒன்றிணைந்த நிலையில் நாம் வாழ வேண்டும் என்று இதிலே உணர்த்துகின்றார்கள்.